ஆம்தாரணி, நேற்று பெரிய வெங்காயம் மற்றும் உருளைக்கிழங்கு என்பவற்றுக்கான இறக்குமதி வரியை அரசாங்கம் அதிகரித்திருந்தது. அதன் அடிப்படையில் தற்பொழுது அந்த இரண்டு உணவுப் பொருட்கள் தொடர்பிலும் அதிகம் பேசப்படுகின்றது. பெரிய வெங்காயம் மற்றும் உருளைக்கிழங்கு என்பவற்றுக்கு அரசாங்கம் வழங்குகின்ற நிவாரண விலையை விட சந்தையில் அதிகளவிலான விலைக்கு அதனை விற்பனை செய்ய முடியும் என்று விவசாயிகள் தெரிவிக்கின்றார்கள்.
அதுடன் தனியார் வியாபாரிகள் 1 கிலோகிராம் பெரிய வெங்காயத்தை 80 ரூபாவிற்கும் 1 கிலோகிராம் உருளைக்கிழங்கை 90 ரூபாவிற்கும் கொள்வனவு செய்வதாகவும் தெரிவிக்கின்றனர்.
எவ்வாறாயினும் அரசாங்கம் நிவாரண விலையாக பெரிய வெங்காயத்துக்கு 60 ரூபாவும் உருளைக்கிழங்குக்கு 80 ரூபாவுமே வழங்குவதாகவும் விவசாயிகள் குற்றம் சுமத்துகின்றனர்.
நாட்டில் அதிகளவில் பெரிய வெங்காயம் உற்பத்தி செய்யப்படும் தம்புள்ளை மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் தற்போது அறுவடை ஆரம்பமாகியுள்ளது. அதனுடன் இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் பெரிய வெங்காயத்திற்கான இறக்குமதி வரி 10 ரூபாவிலிருந்து 25 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் இன்று பெரிய வெங்காயத்திற்கு நல்ல விலை கிடைத்ததாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
இன்று 80 அல்லது 85 ரூபாவாக காணப்பட்டது. இவ்வாறு விலை பேணப்படுமாக இருந்தால் அது சிறந்தது. அரசாங்கத்தின் வரி அதிகரிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த விலை குறித்து திருப்தி அடைகின்றோம். விலை குறைவாக இருந்தால் எம்மால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாது. நாம் வங்கிகளில் கடன் பெற்றே தொழில் செய்கின்றோம்.
எனினும் அதிக அறுவடையின் பின்னர் விலை குறைவடையலாம் என விவசாயிகள் அச்சம் தெரிவிக்கின்றனர்.
வெங்காயத்திற்கான வரி அதிகரிக்கப்பட்டமையினால் விவசாயிகள் ஓரளவு நன்மை அடைகின்றனர். இந்த நிலை தொடருமானால் சிறந்தது.
මේක යම් විදිහකින්
உற்பத்தி அதிகரிக்கும் போது சில வேளை விலை குறைவடையலாம்.
අඩු වුණොත් මේ මිලම තියෙන්න ඉඩ තියෙනවා.
அதிகளவில் உற்பத்தி இடம்பெறும் காலப்பகுதியில் விலை குறைவடையும் என்பதனால் அதற்கு ஓர் தீர்வாக பெரிய வெங்காயம் மற்றும் உருளைக்கிழங்கிற்கு நிவாரண விலையை வழங்குவதாக அரசாங்கம் இந்த முறை வரவு செலவு திட்டத்தின் போது கூறியிருந்தது. அதன்படி 1 கிலோகிராம் பெரிய வெங்காயத்தினை 60 ரூபாவிற்கும் உருளைக்கிழங்கை 80 ரூபாவிற்கும் கூட்டுறவு மொத்த விற்பனை நிலையங்களில் பெற்றுக்கொள்ள எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் அதற்காக விளைச்சலுக்கு முன்னர் விவசாயிகள் கமநல சேவை திணைக்களத்தில் பதிவு செய்ய வேண்டும் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
ගොවියන් මං තමයි
நுவரெலியா மாவட்டத்தில் 8 விவசாயிகள் மாத்திரமே 80 ரூபாவுக்கு கூட்டுறவு மொத்த விற்பனை நிலையத்துக்கு வழங்க உடன்பட்டுள்ளனர்.
අද අපි හැබැයි දැනටත් ගොවියෝ පහුගිය
தற்போது உடன்பாட்டுக்கு வந்துள்ள விவசாயிகளுக்கும் கடந்த காலங்களில் நாம் வழங்கவில்லை. சந்தையில் விலை அதிகம் என்பதனாலேயே விவசாயிகள் தற்போது எம்மிடம் வருகின்றனர்.
වෙළඳ පොළේ මිල වැඩි හින්දා තමයි මේ ගොවියෝ අපි ගාවට එන්නේ නැත්තේ. නමුත් වෙළඳ පොළේ මිල අඩු වෙනකොට අර කිව්වා වගේ ප්‍රශ්න වෙනවා.
சந்தையில் விலை குறைவடையும் போது அந்த பிரச்சினை மீண்டும் உருவாகும். அதன்போது எமக்கு முடியாமல் போகும்.
ඒ අවස්ථාවේදී අපිට බැරිකමක් වෙනවා.
உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ள விவசாயிகளுக்கு மாத்திரமே நாம் நிவாரணத்தை வழங்குவோம்.
මොකද තුනට ගොවියන් විතරයි අල මිලදී ගන්න පුළුවන්.